ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தாரிக். இன்னைக்கு நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இந்தியாஸ் மோஸ்ட் செல்லிங் பிராண்டான சுசுகியில் உள்ள ertiga இருக்குது. அதை பற்றின டீட்டெயிலை நம்ம ஃப்ரெண்டான தொண்டிகிட்ட கேட்டு முழுசாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த வண்டியோட யூசரான தொண்டி நம்ம கூட இருக்காங்க.
ஹாய்.
இப்போ வந்து அவங்கள்ட்ட வந்து இந்த வண்டி எதுக்கு வாங்கினாங்க, இதோட யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஹாய், என்னோட நேம் ஈஸ்வர். நான் இப்போ வந்து ஜனவரி ஃபோர்த் கரெக்டாக என்னோடய பர்த்டே அன்னைக்குன்னு இதை வந்து இந்த வண்டியை நான் எடுத்தேன். என்னோடய ஒய்ஃப் அவங்களுக்காக தான் வண்டி வாங்கினது, என்னோடய பேபிக்கும் சேர்த்து. ஏன்னா வீட்டில் காருங்கிறது இப்போ எல்லாருக்குமே அவசியமாயிருச்சு. அதனால தான் கார் எடுக்கிறதுக்கான சூழ்நிலை. நல்லா இருந்துச்சு வண்டி. எனக்கு எடுக்கல அந்த எக்ஸைட்டிங் வேறு லெவலில் இருந்துச்சு.
சரி.
சூப்பராக கையெழுத்து போட்டு அவங்க கூப்பிட்டு போய் ஒரு பெரிய கீ மாதிரிலாம் கொடுத்து அசத்துனாங்க.
ஆ
நல்லா இருந்துச்சு. கேக் வெட்டி லெவல் பண்ணி தான் எடுத்துகிட்டு வந்த வண்டியை.
ஆ ஓகே.
வியூ நல்லா இருக்குது எனக்கு. நல்லா கண்ணாடியில் பார்த்து ஓட்டுறதுக்கு, சைடு மிரர் பார்க்குறதுக்கெலாம், முன்னாடி ஏதாவது ஓடுனா கூட நல்ல நியராக தெரியும்.
ம் ம் ம்
ரொம்ப டவுன் இல்லாமல் சீட்டு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஹையாக தான் கொடுத்துருக்காங்க. மேலே தான் பாட்டம் ஸ்பேஸும் நிறையா இருக்குது.
ம்
டாப் டு வியூவும் நல்லா இருக்குது.
ம் ம் பெட்ரு.
ரெண்டுமே எனக்கு பெட்டராக இருக்குது. நம்ம ஒரு ஆள் நம்ம என்னோட உடம்புக்கு இந்த அளவுக்கு ஃப்ரீயாக உட்காந்து ஓட்டுறேன்னா எனக்கு ertiga ஓகே தான்.
ம்
Ertiga C N G with petrol. சிஎன்ஜியில் நீங்கள் போனீங்கன்னா இங்கே நம்ம ஊர் தொண்டியில் வந்து பம்ப் எதுவும் இல்லை. நான் இப்போ போடுறா இருந்தால் சிஎன்ஜி வந்து ராம்நாடு, பரமக்குடி, கட்டுமாவடி, திருச்சி, மதுரை, இவ்வளோ தான் நம்ம நியர் தொண்டிலேருந்து. இப்போ நம்ம திருச்சி போனோம்னா திருச்சியில் போட்டுக்கலாம். மதுரை போனால் அங்கே போனால் போட்டுக்கலாம். ஆனால் ஒன் டைம் ஃபுல் பண்ணுறதுக்கு எட்டு கிலோ வரைக்கும் வரும். எட்டு கிலோவுக்கு வந்து ஃபுல் பண்ணுறதுக்கு சார்ஜஸ் வந்து ஒரு அறநூற்றம்பது ரூபாயிலேருந்து எழுநூறுவா வரும். ஒவ்வொரு ஊரில் ஒரு ரேட்டில் மாறும். இரநூத்தி முப்பது கிலோமீட்ரு எட்டு கிலோ எட்டு கிலோவுக்கு ஃபுல் பண்ணோம்னா இரநூத்தி முப்பது கிலோமீட்டர் சால்டாக கொடுக்கும்.
எட்டு கிலோமீட்டர் ஃபில்டர் தான்.
ஆவரேஜாக எண்பதுலேயே போனீங்கன்னா ஏசி வித் ஏசியோட சொல்கிறேன் நான். இது போக பெட்ரோலில் போகிறா இருந்தால் பதினஞ்சு தான் கொடுக்கும் மைலேஜ். மைலேஜ் எனக்கு ரொம்ப ஓகே தான். ஏன்னா இங்கே ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நான் போட்டேன்னா ராம்நாட் போயிடுவேன். ராம்நாட்லேருந்து ஒரு டேங்க் ஃபுல் பண்ணுறதுக்கு அறநூற்றம்பது ரூபாயிலேருந்து எழுநூறுவா வரைக்கும் வரும்.
ம் ம்
அது கம்ப்ரஸிங் சொல்லுவாங்க. அதோட ஃபீல்டில் வந்து அறநூற்றம்பதுலேருந்து எழுநூறு வரைக்கும் வரும். அதனால எனக்கு தெரியாது.
ம்
அவங்க தான் சொல்லுவாங்க கம்ப்ரஸரோட அந்த சார்ஜஸ் வச்சு தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
எட்டு கிலோக்கு மேலேயும் ஃபுல்லாகும். எட்டு கிலோ எட்டரை கிலோ அந்த மாதிரி வரும்.
ஆ இந்த மாதிரி வண்டியில் வந்து நிறையா வண்டி இருக்க போகும்போது இந்த ertiga வை சூஸ் பண்ணுறதுக்கான காரணம்?
ஆனால் எட்டு கிலோ டேங்க் தான் சொன்னாங்க.
ஆக்சுவலி நான் வந்து கியா தான் என்னோட சாய்ஸில் இருந்தது, கியா தான். அதே மாதிரி எக்ஸல் சிக்ஸ் எடுக்கலான்னு இன்னொரு ஆப்ஷனும் வந்துச்சு.
ஓகே.
ஆனால் மைண்டில் வந்து கடைசியில் ertiga தான் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு.
ஆக்சுவலாக வந்து உங்களோட ப்ரொஃபஷனல் என்ன, எதனால இந்த வண்டியை சூஸ் பண்ணுறதுக்கான காரணம்?
நல்ல கேள்வி இது. உண்மையில சொல்லணும், நானே சொல்லலான் இருந்தேன்.
ம்
நான் வந்து ஆசைங்கிறத தாண்டி இன்னொன்று வந்து என்னோட ப்ரொஃபஷனலுக்கு என்னோட ஒர்க்குக்கு ரொம்ப தேவைப்பட்டுச்சு இது. என்னோட ஜாப் வந்து எப்படின்னா, நான் ஸ்டுடியோ ஃபோட்டோகிராஃபி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம் ஆ ஓகே.
அதனால வந்து எனக்கு வந்து stand, light bag, camera, extra video bag, video camera bag, ஆ ஃப்ரீ ஸ்பேஸாக இருக்குது எக்ஸ்ட்ரா.
ம் ஆ shoot போகும்போது உங்களுக்கு யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ம் ம்
ஏன்னா நம்ம கிளைண்ட்டே கூப்பிட்டு போகிறோம்னால அவுட்டர் ஷூட்டுக்கு கிளைண்ட்டை கூப்பிட்டு போவோம்.
ம் ம்
நமக்கு செப்பரேட்டாக இன்னொரு யாராவது தேவைப்படுவாங்க, ஹெல்ப்பர் தேவைப்படுவாங்க, அவங்கள கூப்பிட்டு போகலாம்.
ம்
ஏன்னா ஸ்பேஸ் இருக்கும்போது நம்ம கூப்பிட்டு போயிடலாம். ஹெல்ப்புக்கு லைட் பாய் இந்த மாதிரி கூப்பிட்டு வந்துக்கலாம்.
ம் ஆ
இந்த மாதிரி யோசிச்சு எடுத்தேன். யோசிச்சு எடுத்து சக்ஸஸாக போயிட்டுருக்கு.
சரி.
ஃபேமிலியில் வந்து தங்கச்சி இருக்காங்க, குழந்தைங்க இருக்குது. செவன் சீட்டர் ரொம்ப தேவைப்பட்டுச்சு.
ஓகே.
ஏன்னா ஒரு சில விசேஷங்களுக்கு போகும்போது அவங்கள வந்து கூப்பிட்டு போக முடியல, என்னால் அவாய்ட் பண்ணிட்டு போகிற மாதிரி தான் இருந்துச்சு.
சரி.
ஏன்னா ஃபைவ் சீட்டராக இருக்கும்போது ரொம்ப ஸ்பேஸ் கம்மி தான், கூப்பிட்டு போக முடியாது ஃபேமிலி, இன்னொரு ஃபேமிலி.
ம்
இதில் வந்து ஒரு ரெண்டு ஃபேமிலி ஃப்ரீயாக கூப்பிட்டு போகலாம் என்னைய பொறுத்த வரைக்கும்.
ஆ
அதை விட முக்கியமான காரணம் வந்து பட்ஜெட். அந்த பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ertiga ரொம்ப, நான் இதுக்கு ஃபைவ் ஸ்டார் கூட கொடுப்பேன். ஃபைவ் ஸ்டார் டென் டு கேட்டால் கூட டென் நான் கொடுப்பேன் மார்க். ஏன்னா எனக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது.
ம்
ஏன்னா ஒரு டுவெல் லேக்ஸ்லாம் வந்து செவன் சீட்டர் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம்.
ம்
என்னைய பொறுத்த வரைக்கும் இது ஒரு மினி இனோவா தான். வேறு எக்ஸ்ட்ரா பீட்டிங்ஸ் நான் போட்டிருக்கேன். ஏன்னா நான் மிடில் வேரியன்ட்லேயே சிஎன்ஜி வாங்கினேன்.
ம் ம்
தேர்ட்டின் லேக்ஸ் தான் இது வண்டியோட on road price.
ம்
Plus extra charges, document charge அந்த இதான் வந்துருச்சு, இழுத்துருச்சு.
ம்
ஃபோர்டீன் லேக்ஸ் தேர்ட்டி தௌசண்ட் வந்துருச்சு எனக்கு வண்டியோட ஆன் ரோட்லேருந்து. ப்ளஸ் எல்லா செலவுங்களும் சீட்டோட ராயலுக்கு ஏற்ற மாதிரி அதே கலர்லேயே சீட் கவரும் போட்டேன்.
ம் Okay okay.
அந்த இன்டூர் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு, ஒரே கலராகவே இருக்கேன்.
ம்
வேறு கலர் ஸ்பேஸ் மாற்றாமல் நான் அதே கலர்லேயே சீட்டு போட்டேன். சீட் கவர்.
லாங் டிரைவ் எதுவும் போயிருக்கீங்களா?
ஆ லாங் டிரைவ் சென்னை போயிருக்கேன், கோயம்புத்தூர் போயிருக்கேன், வேறு மூணார் போயிருக்கேன்.
ஓகே.
ஹீல்ஸ்க்கு ஓகே தான், பெட்ரு நல்லா இருக்குது. வண்டி சோல்டிங் எதுவும் இல்லை, நல்லாயிருக்கு, பெர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கு.
ம்
நானுமே ட்ரை பண்ணேன், நூறில் போகும்போது சோல்டிங் ஆகும்லான்னு நினச்சேன். ஏன்னா ertiga வந்து கொஞ்சம் செவன் சீட்டரில் வந்து மீடியம் ஆவரேஜ் பட்ஜெட் தான்ல அந்த மாதிரிலாம் வரும்னு சொன்னாங்க எல்லாரும். நான் எவ்வளோக்கு எக்ஸெப்ட் பண்ணி வந் இந்த வண்டி எடுத்தனோ அதை ஃபுல்ஃபில் பண்ண மாதிரி இருக்குது எனக்கு.
ம் ம்
வண்டியோட பிக்கப்பும் சரி, ஸ்பேஸ் சரி, ஏழு பேர் போகிறதுக்கு சரி, ஒரு டூரே வெக்கேட் பண்ணோம்னாலும் கிளம்புறோம்னாலும்
ம் ம்
ஸ்பேஸாக ஒரு ஏழு பசங்க, நாங்கள் அஞ்சு பசங்க போகிறதுக்கு ஓகே எனக்கு இந்த வண்டி.
ம்
ஏன்னா சில பேர் பின்னாடி படுத்து தூங்கிடுவாங்க.
ம்
நாங்கள் ஆல்ரெடி ட்ரை பண்ணியிருக்கோம், இது நல்லா இருக்கா இல்லையா.
ம் ம்
நாங்கள் குற்றாலம் போயிட்டு வந்தோம், நல்லா இருந்துச்சு எங்களுக்கு வண்டி, ஓகே சூப்பராக இருந்துச்சு.
ம்
வண்டி வாங்கினப்போ அந்த ஸ்மூத் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்குலாம் ரெண்டு மூணு ஃபுல் இதெல்லாம் விட்டேன்.
ஆ
வண்டிலாம் நல்லா தான் இருந்துச்சு. அதே மாதிரி ஆஃப் ரோட்லேயுமே நிறையா ட்ரை பண்ணேன். மணலுக்கு ஓகே தான், நல்லா இருக்கு. லாஸ்ட் அந்த டூ சீட் தான் கொஞ்சம் கம்ஃபர்டபுள் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரண்ட் பேக்கில் உள்ளது ஓகே தான். த்ரீ சீட் உட்கார்றது ஓகே தான்.
இப்போ வந்து நம்ம வந்து டிரைவ் பண்ணிட்டு இருக்க போகும்போது பெட்ரோல்லேருந்து சிஎன்ஜி, சிஎன்ஜிலேருந்து பெட்ரோல் மாறிக்கலாம்.
தாராளமாக மாற்றிக்கலாம்.
ம் ம்
இந்த பட்டன் இருக்குது. இந்த பட்டனில் வந்து ஃபியூலுங்கும் இருக்குது, சிஎன்ஜிக்கு இருக்குது.
ம் ம்
நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா சிஎன்ஜி ஆப்ஷன்லேயே இருக்கு. அந்த சிஎன்ஜி கேஸ் கெப்பாசிட்டியும் எவ்வளோ வருதுன்னு சொல்லி டிஸ்பிளேலேயே வந்திருக்கு.
ம் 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 ம்
நான் மோஸ்ட்லி சிஎன்ஜி இருந்துச்சுனாலே சிஎன்ஜியில் தான் ஓட்டுவேன்.
ம்
வண்டி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு மட்டும் பெட்ரோல் கம்பல்சரி வேணும் எனக்கு.
ம்
அதுக்கப்புறம் தேவையில்லை, பெட்ரோல் தேவையில்லை, சிஎன்ஜிலேயே நம்ம ஓட்டிக்கலாம். நீங்களே வேறு சின்ன கார் வச்சுருக்கீங்க, சின்ன கார் பட்ஜெட்டுக்கே வாங்குறா இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக ertiga எடுங்க, வண்டி நல்லா இருக்குது. நான் கிரிட்டாவுமே என்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் கிரிட்டா ட்ரை பண்ணுங்கள், சேம் ரேட்டு தான் அப்படின்னு. ஆனால் இதை விட டூ த்ரீ லேக்ஸ் அது ஹையாக தான் இருந்துச்சு. நான் அதனால தான் கிரிட்டா போகல. அது மட்டுங்க அது ஃபைவ் சீட்டர் தான்.
ம்
அதோட நான் செவன் சீட்டருக்கே வந்துட்டேன்.
அதே மாதிரி இதோட சர்வீஸ்லாம் எப்படி நல்லா இருக்கா? அந்த மாதிரி எப்படி பண்ணி தர்றாங்க?
காரைக்குடி தான் நமக்கு சர்வீஸ். நான் சர்வீஸ் ராம்நாட்லேயும் இருக்குது. நான் காரைக்குடி எடுத்தனால காரைக்குடி தான் சர்வீஸ் போகிறேன்.
ஓகே.
நல்லா பண்ணி தராங்க அங்கே சர்வீஸ். ஓகே, உண்மையிலே நல்லா பண்ணி தராங்க. நமக்கு என்ன சொல்கிறோமோ அதை செய்கிறாங்க.
ம்
அதை விட இன்னொன்று டைம் டிலே பண்ணல, ஓகே பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு நாள் மூணு நாள் டைம்லாம் எடுக்கல.
ஓகே.
நான் மார்னிங் கொண்டு போனேன்னா எனக்கு ஈவினிங்கே எனக்கு வேலையை முடிச்சிருந்தேன். ஏன்னா நம்ம தொண்டி இங்கேருந்து நாற்பத்தஞ்சு ஐம்பது கிலோமீட்டர்னால அவங்க உடனே அட்வான்ஸாக பார்க்குறாங்க நமக்கு. வண்டிலாம் நிறையா சர்வீஸ் வரத்தான் செய்யுது, நானும் பார்க்க தான் செஞ்சேன்.
ம்
ஆ ஓகே, எனக்கு தெரிஞ்சு பெட்ரு தான். சர்வீஸ்லாம் நல்லா தான் பண்ணி கொடுக்குறாங்க. கேட்குறதுக்கு பதில் வருது முக்கியமாக.
ம் அதுதான் இப்போ முக்கியம் தான்.
ஓகே ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு போகாமல் என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது, என்னென்ன இது எல்லாம் சர்வீஸ் நல்லா பார்க்குறாங்க.
ம் இந்த ertiga பற்றின நிறைய விஷயங்களை வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணியிருக்கோம். வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது சம்மந்தமாக வேற ஏதாவது நாங்கள் மிஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அதையுமே வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மறக்காம chennai motors சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.